மகர ராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாத பலன்களை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது பத்தாம் இடத்து அதிபதியை பார்க்கணும். அந்த பத்தாம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து அங்கே நீசமாக இருக்கார். அப்போ நீசம் அப்படின்னாலே ஒரு தியானத்தில் இருப்பதை போல அப்படிங்கிற அமைப்பு இருக்கிறதுனால அப்போ கடந்த சில ஒரு நாட்களாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வேலையில் ஒரு மாதிரியான ஒரு அழுத்தம் இருக்குது, வேலையில் ஒரு ஸ்டெபிலிட்டிங்கிறது இல்லாத மாதிரியான ஒரு தன்மை இருக்கிறது. ஆனால் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில், அது குறிப்பாக சொல்ல போனால் பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அந்த பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருந்து அமரப்போகிறார். ஏன்னா இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய, அதாவது ஐந்தாம் அதிபதி பத்தாம் அதிபதி, அதே சமயத்தில் ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பலத்தோடு வந்து அமரக்கூடிய இந்த காலகட்டத்தில் தொழிலிலும் ஒரு பாக்கியத்திலும் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக அமையும். இதுவரைக்கும் ஒரு நல்ல வேலை அமையல, கடந்த ஒரு பதினைந்து இருபது நாட்களாக ஒரு வேலையில் இல்லை, ஏதோ ஒரு ரீசன்னால வேலை போயிடுச்சு, ஆனால் ஒரு ரெண்டு மூன்று இடத்துல போய் இன்டர்வியூ அட்டன் பண்ண ஒரு பதிலும் கிடைக்கல அப்படின்ற மன அழுத்தத்தில் இருக்கின்ற இந்த மகர ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம், செப்டம்பர் பதினெட்டுக்கு அப்புறம் ஒரு நல்ல ரிசல்ட், நல்ல செய்திங்கிறது உங்களுக்கு கிடைக்கும் வேலை சார்ந்த விஷயத்துல. அதே சமயத்தில் ஒரு இடமாற்றத்துக்காக, ஒரு ப்ரமோஷனுக்காக கடந்த ஒன்று ரெண்டு மாதங்களாக ஒரு ப்ரமோஷன் எனக்கு வரணும், ஆனால் வரமாட்டேங்குது, தடை இருக்கிறது, ஒரு இடைஞ்சல் இருக்கு, ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆயிட்டு இருக்கு, வர மாதிரி இருக்கு, ஆனால் வரமாக வராமல் இருக்கிறது என்று நினைத்து ஏங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு இந்த பதினெட்டுக்கு அப்புறம், செப்டம்பர் பதினெட்டுக்கு அப்புறம் ஒரு நல்ல செய்தி, வேலை ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கு. அதே சமயத்தில் தொழில் இருப்பவர்களுக்கு கூட ஒரு ஒப்பந்தம் தடைப்பட்டு கொண்டிருக்கிறது, அல்லது ஒரு ஒரு மாதிரியான வரவேண்டியது வராமல் இருக்கிறது, பணம் இங்கே ஒரு இடத்துல லாக் ஆயிட்டு இருக்கு, இந்த மாதிரியான விஷயத்தில் அழுத்தம் ப்ரெஷரோடு இருக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பவர்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகக்கூடிய தன லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி நிச்சயமாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்திலேயே உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அந்த புதன் பகவான் ஒன்பதாம் இடத்துல வந்து ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்க போகிறார். ஆறுக்குரியவன் அவரே, வேலையை கொடுக்கக்கூடிய அந்த ஆறாம் இடத்த அதிபதியும் அதே புதன் தான். அந்த புதன் இப்ப எட்டுல இருக்கார், அட்டமஸ்தானத்தில் இருக்கார். அப்புறம் ஒரு வலி வேதனையோடு இருந்துட்டு இருப்பீங்கிறத அமைப்பு. ஆனா எப்போ இந்த இருபத்தி மூன்றாம் தேதி, செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று புதன் பகவான் புத்திசாலித்தனத்துக்கு காரகனான அந்த புதன் பகவான் பாக்கியஸ்தானத்தில் வந்து அமர்ந்து கொண்டு ஆட்சி பலத்தோட உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார்.
அப்போ ஒன்பதாம் அதிபதியும் வலிமையா இருக்காரு, பத்தாம் அதிபதியும் வலிமையா இருக்காரு, பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ ஒன்பது பத்து பதினோராம் அதிபதிகள் ஒரு வகையில் நன்றாக இருக்கின்ற காரணத்தால ஒரு நல்ல பாக்கியமும் தொழில வளர்ச்சியும் லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது இந்த செப்டம்பர் மாதம் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. சரி, திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஏன்னா கடந்த சில வருடங்களாகவே உங்களுக்கு ஏழரை சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்போ வந்து பாத சனி ஏழரை சனி முடியக்கூடிய தருவாயில் இருக்கின்ற காரணத்தால சில வருடங்களாக திருமண தடை இருந்தது. திருமணம் பார்த்தோம் நிச்சயம் ஆகலை, ஏதோ ஒரு வகையில் தடைப்பட்டு கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாமே இந்த ஏழரை சனி இறுதியில் கொடுத்து விட்டு போகும் என்கின்ற அமைப்புக்கு ஏற்ப அந்த குரு பகவானும் அஞ்சாம் இடம் என்கின்ற பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருக்க உங்க ராசியை பார்த்து புனிதப்படுத்துகின்ற காரணத்தாலும் பதினோராம் இடமான லாபஸ்தானம் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால ஒரு நல்ல பாக்கியம், திருமண பாக்கியம் என்கின்ற அமைப்பை கொடுக்கக்கூடிய வகையில் இந்த கோச்சார கிரக அமைப்புகள் இந்த மாதம் சிறப்பாக இருக்கு இந்த மகராசி என்பதற்கு. அப்போ திருமண தடை கிடையாது. ஒரு நல்ல தசாபுத்தி உங்களுக்கு நடைபெ நடைபெறுமையானால் உங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்த போவதில்லை. நீங்கள் படித்த படிப்புக்கு உண்டான வரன் கிடைக்கக்கூடிய அமைப்பு, உங்கள் ஸ்டேட்டஸ் தகுந்த மாதிரி வரன் அமைக்கக்கூடிய அமைப்பு, என்னென்ன தட்டி கொண்டிருந்ததோ, எதிலெல்லாம் நினைத்து இந்த குடும்பம் சார்ந்த விஷயத்தில் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தீர்களோ அது அத்தனையும் விடுதலை பெறக்கூடிய முடிவுக்கு வரக்கூடிய தன்மை என்பது இந்த செப்டம்பர்ல இருந்து உங்களுக்கு ஆரம்பிக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். சரி, குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயத்தில் நன்மை பயக்குமா இந்த மாதம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வலிமை பெறுகின்ற ஒரு மாதம். உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலத்தோடு வந்து அமர இருக்கிறார். ஒன்றரை வருடங்களுக்கு அப்புறம் இப்ப பத்தாம் இடத்துல வந்து அமர இருக்கிறார். ஸோ ஐந்துக்குரியவன் வலுப்பெறுகிறது. ஐந்தாம் இடத்திலேயே குரு பகவான் இருக்கார். குழந்தை காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் குழந்தை ஸ்தானத்தில் வீற்றிருக்க அந்த ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பலத்தோடு வலிமையாக இருக்க, ஸோ இந்த மாதம் குழந்தை பாக்கியத்தில் குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எந்த தடையும் கொடுக்க போவதில்லை. மன மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கு. ஏன்னா ரொம்ப நாளாக எத்தனையோ பிரார்த்தனை, ஏன்னா ஏழரை சனியில் அது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உங்க மனம் சார்ந்த விஷயத்தில் பல குழப்பத்தையும் பல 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 வழிகளில் உங்களுக்கு ஒரு மாதிரி கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ எல்லாமே மாறி குழந்தைக்காக குழந்தை பாக்கியத்துக்காக எத்தனையோ ட்ரீட்மெண்ட் எடுத்தோ, எத்தனையோ செலவு செய்தோ, எத்தனையோ பரிகாரங்கள் செய்தோ, எத்தனையோ கோயிலுக்கு போனோம், இந்த மாதிரியான தன்மையில் இருந்து அழுத்தத்தில் இருந்து கொண்ட இந்த மகர ராசி என்பவர்களுக்கு நல்ல செய்தி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த செப்டம்பர் மாதம் இருக்கிறது. இதனால உங்க குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவரும் மகிழ்ச்சி ததும்ப உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி, பாசிட்டிவ் செய்தி கொடுத்து அதன் மூலமாக ஒரு குட் நியூஸ் வந்து அதன் மூலமாக மன மகிழ்ச்சி, கடந்த ஐந்து ஆறு வருடங்களாக இருந்து வந்த அத்தனை கஷ்டத்தையும் போக்கக்கூடிய விதத்தில் குழந்தைகளால் மன மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. குரு பதினோராம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா? அப்போ இயற்கையாக இறைவன் கொடுத்த அந்த வரத்தின் அடிப்படையில் நல்ல செய்திகள், நல்ல விஷயங்கள், மன மகிழ்ச்சி மனதில் இருந்தது பாருங்க. எத்தனை விதமான எண்ணங்கள், அதாவது நெகட்டிவ் எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருந்தது. எது எடுத்தாலும் தடை, எது எடுத்தாலும் பிரச்சனை, நான் நல்லது சொன்னாலும் அது கெட்டதாக முடிகிறது. தன்னுடைய வாக்குல பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, கணவன் பேச்சு கேட்கல, மனைவி பேச்சு கேட்கல, இந்த மாதிரியான குழப்பங்களை கொடுத்து கொண்டு ஒரு மாதிரி தடை இருந்து கொண்டிருந்த மகர ராசி என்பவர்களுக்கு இப்போ இருந்தே விடுதலை, விடுதலை, விடுதலை அப்படின்னு சொல்லுவேன். ஸோ சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, நல்ல அனுபவ பாடங்களை கற்றுக் கொடுத்தீர்கள் அல்லவா? நிறைய அனுபவத்தை கொடுத்தது. உணர்வு என்றால் என்ன, அதாவது மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள், உறவினர்கள் எப்படிப்பட்டவர்கள், காசு எப்படி முக்கியம், இந்த தொழிலில் எத்தனை அழுத்தங்கள், போட்டி, பொறாமைகள், ஸோ இது எல்லாமே சந்தித்து நிறைய அனுபவத்தை உங்களுக்கு கொடுத்தது அல்லவா? அந்த அனுபவத்தின் வாயிலாக இப்போ அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். எதனாலும் பார்த்துக்கலாம் என்கின்ற மன தைரியம், தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக அமையும். சரி, வெளிநாட்டு உத்தியோகம், வெளிநாட்டு சார்ந்த விஷயங்கள் பலனளிக்குமா அப்படின்னா வெளிநாட்டு தொடர்புகளை உருவாக்கும். ஏன்னா ராகு மூன்றாம் இடத்துல இருக்கார் அல்லவா? பிரயாணங்கள், வெளிநாட்டு தூரதேச பிரயாணங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. நிறைய டிராவல் பண்ணுவீங்க, ஸ்டேட் டு ஸ்டேட் அல்லது கண்ட்ரி டு கண்ட்ரி டிராவல் பண்ணக்கூடிய அமைப்புகள். அந்த டிராவலின் மூலமாக அனுகூல வாய்ப்புகளை பெறக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அரசு சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா போன மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய அலைச்சல் திருச்சல்கள் இருந்தது. சூரியன் எட்டாம் இடத்துல இருந்தார். தந்தையால பிரச்சனை, தந்தைக்கு செலவு, மருத்துவ செலவு, தந்தையால வாக்குவாதம். ஸோ இந்த மாதிரி தந்தை சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் ஒரு தொந்தரவு இருந்தது. ஏன்னா சனியும் சூரியனும் நேருக்கு நேராக பார்த்து கொண்டு இருந்ததுனால குடும்பம் சார்ந்த விஷயத்தில் சில ஈகோ பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள், இது எல்லாமே ஏற்படுத்தி இருக்கும். ஏன்னா சூரியன் சனி நேருக்கு நேராக பார்த்து கொண்டிருந்த காரணத்தால அப்போ இதெல்லாமே இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது இந்த மகர ராசி என்பர்கள். முற்பகுதி ஒரு மாதிரி டல் அடித்தாலும் பிற்பகுதி பதினாறாம் தேதிக்கு அப்புறம் நல்லா இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக இந்த மகர ராசிக்கு அமையும். ஒரு குட் நியூஸ் நிச்சயமாக கிடைக்குங்கிறது தான் அமைப்பு. சரி, ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுடைய ஜெயந்தி வருகிறது வியாழக்கிழமை அன்று.
ஸோ அன்றைய தினம் இந்த மகர ராசி என்பவர்கள் யாருக்கெல்லாம் செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி ஓடிக்கொண்டிருக்கிறதோ, யாருக்கெல்லாம் ஒரு இடத்தை வாங்க முடியல, ஒரு நிலத்தை வாங்க முடியல, ஒரு வீடு கட்ட முடியல, ஸோ இந்த மாதிரியான பிரச்சனை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறதோ, யாருக்கெல்லாம் சகோதர ரீதியில் ஒரு தொந்தரவு, ஒரு பிரச்சனை, ஒரு உறவு சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல இணக்கம் இல்லை அப்படி நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ, யாருக்கெல்லாம் இந்த சொத்து பிரச்சனை, பாக பிரச்சனை, இந்த மாதிரியான பிரச்சனைகளை தவித்து கொண்டிருக்கிறீர்களோ, அவர்கள் எல்லாமே அன்றைய நாள், அதாவது ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று முருகப்பெருமானை சென்று தரிசித்தால் நிச்சயமாக உங்கள் குறைகள் அத்தனையும் விலகும். அதே போல பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று குரு பகவானுடைய ஜெயந்தி இருக்கிறது. ஸோ அன்றைய தினம் குரு பகவானை சென்று வழிபடும் போது அல்லது தட்சிணாமூர்த்தி வழிபடும் போது தனம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த அத்தனை பிரச்சனைகளும் விலகும் அப்படிங்கிறது தான் அமைப்பு.